இப்போ நாங்கள் எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டீ கடைக்கு வந்திருக்கிறோம்.
டீ கடைக்கு
ஒரு டீயை குடிக்கிறதுக்குள்ள இவங்க படாத பாடுபடுத்துறாங்க. சரி, இவங்க காலையில எந்திரிச்சோம் நான் ப்ரெஷ் பண்ணாம குடிக்க மாட்டேன்னு சொன்னா, நானும் அப்படித்தான் இருப்பேன் ஊர்ல இருக்கும்போது. ஒரு ஒரு சரி ஏதோ ஒரு பல்ல வாயை கொப்பளிச்சுட்டு டீயை குடிப்போம், ஒரு மாதிரியா வருதுன்னா நம்மளையும் குடிக்க விடுறாங்க. எப்படி தேன் குடிக்கிறாங்களோ, எப்படி தேன் டீ இப்படி இப்படி வாயை வச்சுக்கிட்டு சொன்னதுக்கப்புறம் நமக்கு டீ குடிக்க மனசு வருமாங்க?
கருமா. நமக்கு என்னமோ பல்லு இங்க பல்லு விளக்காம பச்சை தண்ணி கூட உள்ள போக மாட்டேங்குதுங்க. அது my policy.
ம்
ஆரம்பத்துல இருந்தே அப்படி ஒரு பழக்கம் பழகிட்டேன். அதனால எனக்கு பாக்கி குடிச்சோம்னா வாமிட்டு வந்துடும். அதனால நான் குடிக்கிறது கிடையாது.
நாங்க எங்க வந்திருக்கோம்னு ஏகதேசம் ஒருவித ஆட்கார் புரிஞ்சிருப்பீங்க. கொஞ்சம் பேருக்கு தெரியாம இருந்திருக்கலாம். கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, நாங்க எங்க வந்திருக்கோம் என்ன ஏதுன்னு சொல்லிடுறோம். ஓகேவா? ரைட். இங்கே என்ன பேசுறாங்க, காது உங்களுக்கு சவுண்டு கேக்குதான் தெரியல. பக்கம் பக்கத்துல பஸ் ஓடிக்கிட்டு வந்துகிட்டுமா இருக்குது. நாங்க போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டு சொல்றோம்.
ஆனா நம்ம ஊருக்கு போனோம்னு வச்சுக்கலேங்க, ஒரு தலை கூட சீவ முடியாதுங்க.
ம்
வீட்டுல இருந்து கிளம்புனதோட உட்காந்து கிடக்க வேண்டிய விதி இருக்கும். அங்க இருக்க கொட்டையை போட்டுக்கிட்டு நிக்கிறேன்.
ஏம்மா நீ நல்லா தாம்மா இருக்கிற, விடுமா.
அல்ல என்ன
நல்லா அதாவது அக்கா நீ சிம்பிளா இருந்தாலும் அழகா தான் இருக்கக்கான்னு ரெண்டு கமெ ரெண்டே ரெண்டு கமெண்ட் மட்டும் போட்டுருங்க, பிள்ளை சந்தோஷமாயி போயிடும். ஏன்னா இப்போ வந்து பெருமை பீத்துக்காரின்னு உங்களுக்கே தெரியும்.
ஏ தாய், நீ இப்படி சொல்லி சொல்லியே நிறைய பேர் என்னை இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னை உசுப்பேத்தி விடுறதே வருதாங்க. ஆ இல்ல என்ன ஆஹ்
உசுப்பேத்தி விடுறானா? சரி ரைட்டு, போய் போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டு பேசுவோம். என்னங்க எல்லாரும் நம்மளே வேடிக்கை பார்த்துட்டு போறாங்க. கொஞ்ச நேரம் பஸ் ஸ்டாண்டை பார்த்து நின்றுக்கிட்டே இருந்தோம். நம்மளை பிக்கப் பண்ணுறதுக்கு கார் வந்துச்சு. அதில் ஏறி போய்கிட்டு இருக்கிறோம். யோ எங்கேயா சொல்லாமல் கொள்ளாமல் நீங்கள் வாட்டுக்கு போகிறீங்கன்னு உங்களுக்கு கலங்குற மாதிரி தான் எங்களுக்கும் கலங்கிக்கிட்டே இருக்குது. எங்கேயோ ஒரு தூரமாக கூட்டிகிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்களே, என்கிட்ட கடத்திக்கிட்டு போகிறாங்களான்னு கூட நாங்கள் நினச்சிக்கிட்டு தான் இருக்கிறோம். என்னைய கடத்தினாலும் பரவாயில்ல, என் தங்கத்தை கடத்திட்டு போயிடுவாங்களோன்னு தாங்க எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. டாட்டா கொண்டு குறைச்சல போமாங்கிட்டு. ஊரில் தான் வியாபாரத்துக்கு போகும்போது வண்டிக்குள்ளே உட்காந்து வெறும் காட்டையாக சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். இங்கே வந்தால் அதுக்கு மேலே நம்ம பார்க்குற எல்லாம் வெறும் காடாக தான் நமக்கு கிடைக்கும் போல இருக்குங்க. லெஃப்டில் பார்த்தாலும் காடு, ரைட்டில் பார்த்தாலும் காடு, வெறும் ஐயா யானை சூப்பரு, யானையை பார்த்துட்டோம். உருவத்தை தூக்காதமாய் அடேங்க அப்பா.
நானும் ஒவ்வொரு இடத்துலையா வந்து இங்கே நம்மளை இறக்கி விடுவாங்க, இங்கே நம்மளை இறக்கி விடுவாங்கன்னு வந்துக்கிட்டு இருந்தா எங்கேயும் ஸ்டாப் வந்துருச்சு, ஸ்டாப் வந்துருச்சு. இங்கே நம்மளை இறக்கி விட்ருவாங்கன்னு நினைக்கிறேன். Super super. என்ன இத்தனை வண்டி நிற்கிது? ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு வண்டி விட்ருக்காங்களோ? பார்ப்போம். இங்கேயும் எங்களை இறக்கலைங்க. கூட பின்னாடி வந்த ஒருத்தவங்களும் இறக்கி விட்டுட்டாங்க. அவங்கள இறக்கி விட்டுட்டு எங்களை வேறு இடத்துக்கு கூட்டு போக போகிறாங்க. இந்த சாந்தா என்னைக்கு என்னைய இந்த ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி கூட்டிகிட்டு வந்துச்சோ அதே மாதிரி என்னைய கூட்டிகிட்டு போகிறவங்க எல்லாரும் கிலோமீட்டர் கணக்கில் தாங்க இழுத்துக்கிட்டு போகிறாங்க. Right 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 right. ஆனால் ரெண்டு பக்கமும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குதுங்க. சுற்றி பார்த்துக்கிட்டே வர்றதுக்கு சூப்பராக இருக்குது.
நம்ம எப்படியும் இந்த ஏரியாலாம் வந்து சுற்றி பார்த்துக்கிட மாட்டோம்.
ம்
இதெல்லாம் இப்படி வந்து சுற்றி பார்க்கணும்னு நம்ம தலையில் எழுதியிருக்கு.
ஆமாம், இப்போ
அதனால தான் இங்கே வந்திருக்கோம். இதுலேருந்து தெரிஞ்சுக்கோங்க, நமக்கு என்ன நடக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பாக நம்மளே நினைக்காத அளவுக்கு நடக்கும்.
நடந்துடும்.
அதில் ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த எடுத்துக்காட்டு.
அதாவது
நினை மாற்றவும் முடியாது.
நம்மளே நினச்சாலும் அதை மாற்ற முடியாது.
அது மாதிரி நமக்கு நல்லது நடக்கலையே நல்லது நடக்கலையேன்னு எல்லாம் யோசிக்காதீங்க.
ம் கண்டிப்பாக
உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கணும்னு விதி இருந்துச்சோ நீங்கள் அங்கே எத்திப்படுவீங்க, அந்த நல்லது நடக்கும்
நடக்கும் நடக்கும். இது நல்லதா கெட்டதான்றதை நாங்கள் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் சொல்லுவோம்.
சொல்கிறோம். அதாவது இந்த ஊரெல்லாம் இப்போ இந்த இடத்தெல்லாம் நம்ம சுற்றி உங்களோட சேர்ந்து தான் நாங்களும் சுற்றி பார்க்குறோம். இந்த இடத்துக்குலாம் நம்ம வந்து சுற்றி பார்ப்போனாங்கிறது கூட எங்கள் மைண்ட் தாட்டில் கூட இல்லாத ஒரு சிந்தனையாக இருந்துச்சு.
கண்டிப்பாக.
இப்போ பார்க்குறோம் பார்த்தீங்களா, அதை வச்சு நான் சொல்கிறேன். இப்போ இங்கே நமக்கு இங்கே வரணும்னு விதி இருந்திருக்கு, வந்திருக்கோம். அதை வச்சு நான் சொல்கிறேங்க.
பெரிய பெரிய இடம், பெரிய பெரிய பில்லரு, பெரிய பெரிய அரண்மனை மாதிரிலாம் இருக்குது பார்க்குறதுக்கே. ஆனால் இப்போவே ஏகதேசம் இங்கே வந்து பார்த்தவங்களா இருந்திருந்தால் கண்டிப்பாக இப்போவே சொல்லியிருப்பீங்க, இந்த இடம் மாதிரி தெரியுதே அப்படின்னு நேரம் கமெண்ட் அடிச்சிருப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம உறவுகள் வாயாலே சொல்லி போச்சுடா போச்சுடா போச்சுடா. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைங்க, நான் ஒன்றுமே சொல்லலை. முடி தெரிஞ்சவங்க கண்டுபிடிங்க, தெரிஞ்சவங்க கண்டுபிடிங்க, ஓகேவா? அடுத்து எதுக்குள்ளே நுழையுது, இங்கேயாச்சும் நம்மளை இறக்குறாங்களான்னு பார்ப்போம். இறக்குவாங்க இறக்குவாங்க, இறக்காமல் எங்கே போயிட போகிறாங்க? இங்கேயும் இறக்கலை, போகிறோம். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு ஆளை கொண்டு போய் கொண்டு இறக்கி விட்டுட்டு இறக்கி விட்டுட்டு தான் போய்கிட்டு இருக்கிறோம். கடைசியில் கார்லேயே நம்மளை படுக்க போட்டுருவாங்களோ என்னமோ தெரியலங்க. எங்கே உங்கள் எல்லாருக்கும் ரூம் இருக்குது, உங்களுக்கு காரில் தாங்க ரூமுன்னு சொல்லிடுறாங்களோ என்னமோ. சூப்பராக இருக்குங்க இடமெல்லாம் சுற்றி பார்க்கறதுக்கு. ஆனால் இறங்கி சுற்றி பார்க்க முடியல, அந்த ஒரு கஷ்டம் எங்களுக்கு இருக்குது. சரி, நாங்களும் உங்களை மாதிரி வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு செல்லில் பார்த்துக்குறோம். அதுக்காகத்தான் வீடியோ எடுத்து வச்சேன். ஒரு பார்த்துக்கலாம் பார்த்தீங்களா, உங்களுக்கு நீங்கள் பார்க்குற மாதிரியே நாங்களும் பார்த்துக்கோம்ல, அதுக்காகத்தான் எடுத்து வைக்கிறோம். இந்த இடத்துலையும் எங்களை இறக்கலை, கன்ஃபார்மாக காரு தாங்க எங்களுக்கு படுக்க காரு தான். இந்த இடத்துலையாச்சும் இறக்குறாங்களான்னு பார்ப்போம். ஜூ பூம்பா.
இப்போ பார்த்தது ரிசப்ஷனாங்க. அந்த ரிசப்ஷனில் போய் எங்கள் ஆதார் கார்டெலாம் கொடுத்து ரூமெல்லாம் புக் பண்ணி எழுதி கொடுத்து கையெழுத்தெல்லாம் போட்டுட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன்னா ரூ ரிசப்ஷனுக்கும் ரூமுக்கும் ஒரே பில்டிங்கில் தான் நம்ம ஊரெல்லாம் இருக்கும். இது என்னடா இது சந்திரமுகி படம் எடுத்த பில்டிங் மாதிரி இருக்குது.
சந்திரமுகி எடுத்துருப்பாங்களோ?
ரிசப்ஷனும் ரூமும் எல்லாம் ஒரே இடத்துல தானேங்க இருக்கும். இது ரிசப்ஷனில் நம்ம போட்டு ரூம் சாவியை வாங்கிக்கிட்டு எம்பிட்டு தூரம் போகிறோம் பாருங்க. போவோம் போவோம், நம்பி போவோம், நம்பிக்கை தானே வாழ்க்கை. குந்தாணி இருக்கும்போது நமக்கு என்னத்துக்கு கவலை? ஏன்னா பிசாசே தூக்கிட்டு போனாலும் பேசி கவர் பண்ணி இழுத்துட்டு வந்துட மாட்டா. என் தங்கம் ஒன்னே சொல்லலாமா? அங்கிட்டு பாரு அங்கிட்டு பாரு.
ஹாய், ரூமு இதுதான் நமக்கு கொடுத்துருக்க ரூமு, பார்த்துக்கோங்க.
வந்தாச்சு, ரூமுக்கு வந்தாச்சு, ரூமுக்கு வந்தாச்சு. எங்கே வந்திருக்கிறீங்க, எதுக்கே உங்களுக்கு ரூமுன்னு கேட்டிங்கன்னா சொல்கிறோம் சொல்கிறோம் சொல்கிறோம்.
அது அது சொல்கிறோம், அது அப்புறம் சொல்கிறோம். இது முதல் ரூமை பார்த்துக்கோங்க. நம்ம வீட்டு புது வீடு கட்டி ரூம் காமிக்கிறது அது பின்னாடி.
ஆமாம் ஆமாம்,
இந்த ரூம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
ரூம் நாங்கள் எங்கே போனாலும் அங்கே ரூமெல்லாம் எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட காமிச்சிருவோம் தான்.
காமிச்சிருவோம்.
என்ன சந்தா இது, தனித்தனியாக இங்கே வருங்க. ஒரு கப்புள்ஸுக்கு கொடுத்துருக்க ரூம் அங்கே இது இப்படி தனித்தனியாக பிரித்து போட்டிருக்கிறாங்களே.
வந்தவங்கெல்லாம் சண்டை போட்ட கப்பல்ஸாக இருக்கும். சண்டை போட்டுக்கிட்டு அங்கிட்டு போட அங்கிட்டு போட அப்படின்னு அப்படி இது கப்பல்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ அப்படியா இருக்கு.
நம்ம அப்படி கிடையாது.
ஆமாம், அல்ல பின்ன இது ஒரு தானே குறுக்க, இதை இழுத்து விட்டுட்டோம்னா நம்ம வாட்டுக்கு ஒன்றா இழுத்து போட்டு பார்த்துக்கலாம்.
தனியாக இருந்தாலும் இழுத்து விட்டுட்டு ஒன்றா ஒட்டிக்கிறது. ஆ ரைட் ரைட்டு.
சரி, ரைட் ரைட் ரைட்டு.
படுக்கிறதுல இருக்காம காரியத்தை சொல்லு. கண்டவில்லை எரிச்ச முச்சு.
அவங்க சொல்லுவாங்க, ஏன் எங்கே லைவ் வந்தாலும் நீங்கள் ஃபுல்லில் பாய் போடுறீங்க அப்சா அப்சான்னு சொல்லுவாங்க.
ஆ
இருந்துட்டு போகுது, சொல்கிறவங்க சொல்லட்டும், சிரிக்கிறவங்க சிரிச்சுக்கட்டும். சரியா? சரி, எங்கே சிரிப்பதற்காக மட்டுமே.
சிரிக்க மட்டும், சிந்திக்க அல்ல, சிந்திப்பதற்கு அல்ல. ஓகேங்களா?
ம், இங்கே ஒரு டிவி வச்சுருக்குறாங்க.
ஓகே, நெக்ஸ்ட்.
இது கூட ஒரு நல்ல ஒரு எல்இடி டிவி வச்சுருக்க கூடாதா? டிவி அந்த காலத்து ஒரு ஒன்றாட்டி வச்சுருக்கேன்.
இதுல இருந்து என்ன தெரியுது? நம்மலாம் பழைய காலத்து ஆளு, நம்மளுக்கே தெரிஞ்சிருச்சோம்.
அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சோ.
ஆ ரைட், ஓகே.
ம் ம் வந்துட்டாங்க, ரூமுக்கு வந்துட்டோம்.
எங்களோட
நான் அந்த பக்கம் வரேன்.
இனி நம்ம வெளியில ஏதாவது சுத்தி பார்க்கறதுதான்னு பார்த்துட்டு சுத்தி காமிக்கிறோம். எதுக்கு வந்திருக்கோங்கிறத அப்போ சொல்றோம். ஓகேங்களா? டன்.
இறங்குன இடத்துல முகத்தை கழுவணுமா? தண்ணியை தலையிலலாம் நினச்ச உடனே அது அங்கங்கே மண்டைக்கு மண்டைக்கு நின்றுக்கிட்டு இருக்கு.
இன்னும் பல்லு தைக்கல. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினொன்றரை ஆயிடுது.
வாட்ச் பார்க்க தெரியுமா? மணி பார்க்க தெரியுமா?
ஆ நான் மணியை பார்த்தனால தான் டைம் பார்த்து கேட்ச் பண்ண இவரை.
மணி பார்க்க தெரியுமா? ஆ எப்படி அப்படி கேட்ச்?
பதினோரு மணிக்கு ஆள் வந்துருவாரா, பத்தரை மணிக்கு ஆள் வந்துருவாரா, ஐயோ பத்தரை பஸ்ஸுக்கு போயிடணுமே அப்படின்லாம் கேட்ச் பண்ணேன்.
ம்,
என்னங்க இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் பல்லு தேய்ச்சிட்டு சாப்பிட போகிறோம். சாப்பாட்டுக்கு இங்கே ஒன்றும் கொண்டு வரல. நேற்று நான் ஊரில் கட்டின லெமன் ரைஸ் இருக்குதா கெட்டு போச்சான்னு தெரியல, அதையும் பார்க்கணும்.
அதெல்லாம் கெட்டு போயிருக்கும். அதெல்லாம் தின்னுபிட்டு வயிற்று வலியில போய் உட்காந்துக்கிட்டு இருக்கக்கூடாது.
ரைட் ரைட்டு. என்ன இந்த ஏரியாவுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, வெறும் சுற்றி பார்க்குற இடமா தான் இருக்குது.
எதுவும் சாப்பாட்டுக்கு எதுவும் சொல்கிறாங்களான்னு பார்ப்போம். ம்
ஒரு ஹோட்டலில் பார்க்கல, ஒரு இதை பார்க்கல. ஹோட்டல்லாம் எங்கேருந்து வரும் சாப்பாடுன்னு தெரியல. எங்களுக்கு சாப்பாடு அவங்களாம் கொண்டு வந்து தர்றாங்களா இல்லை நாங்கள் தான் போகணுமானும் தெரியல. டீட்டெயில் என்ன ஏதுங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இதை வச்சு நீ ஒப்பிச்சிருவியா எப்படி வீடியோ அப்படின்னு கேட்காதீங்க.
<laughs> ம்
எதையுமே நம்ம செஞ்சு முடிச்சுட்டு தைரியமாக சொல்லலாம்.
ஆமாம், எந்த ஒரு விஷயத்து
செய்யறதுக்கு முன்னாடி வீண் பந்தா காமிக்கவே கூடாது, அது தப்பு.
ம் அது
அது தப்பு என்ன. அதனால எந்த ஒரு செயலையும் கண்டிப்பாக நாங்கள் செஞ்சு முடிச்சுட்டு நாங்கள் செஞ்சுட்டோங்கிறத நமக்கு தோலை தட்டி சொல்லலாம், சரிங்களா?
தட்டாமலும் சொல்லலாம், ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
இப்போ நாங்கள் இங்கே வந்துட்டோம். இங்கே வந்ததை நாங்களும் பார்த்தோம், நீங்களும் பார்த்துட்டீங்க, ஓகேங்களா?
ம்
நாங்கள் வரப்போகிறோங்கிறத நேற்று அந்த வீடியோ இன்னைக்கு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இங்கே வந்ததையும் நாங்கள் என்னெல்லாம் பார்த்தோமே நீங்கள் பார்த்துட்டீங்க.
இப்போ வீடியோவில் பார்த்து அதை நீங்களும் பார்த்துருப்பீங்க.
இனி நாங்கள் என்ன செய்ய போகிறோம் நாங்கள் எங்களுக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது.
நாங்கள் என்ன பண்ண போகிறோன்றத அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் பார்ப்போம்.
எங்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்கிறோம், ஓகேங்களா? ஓகே,
என்னம்மா அவ்வளோதானா?
ம்
இல்லை, நீ சொற்பொழி வாட்டிக்கிட்டு இருக்கும்போது நீ நிறையா பேசுவேன்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன்.
அவ்வளோதான் அவ்வளோதான் இதுதான் காரணம்.
ம் சரி, ஓகே ஓகே. ஆனால் நான் நீங்கள் நினச்சிருப்பீங்க எதுவுமே நம்ம கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு முடிவு பண்ணிட்டாங்களா? அப்படி கிடையாது.
இல்லை எங்களுக்கு இன்னும்
அதாவது எங்களுக்கு என்ன தெரிஞ்சிச்சோ தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கும் தெரியணுன்றதுக்காக தான் நான் செஞ்சுருக்கோம். எங்களுக்கு என்னெல்லாம் இனி தெரிய வரப்போதோ தெரிய வரப்போது அடுத்தடுத்து அடுத்தடுத்து எங்களுக்கு தெரியும் போது உங்களுக்கும் சொல்லிடுவோம்.
எங்களையுமே சஸ்பென்ஸாக தான் வச்சுருக்காங்க.
ம்
இதில் கிளம்பி வாங்கன்னாங்க வந்துட்டோம், இந்த இடத்துக்கு போங்கன்னாங்க வந்திருக்கோம், உங்களுக்கு இந்த வண்டி வரும்னாங்க வந்திருக்கு. இன்னும் டீட்டெயிலாக எங்களுக்கு எதுவும் சொல்லலை. டீட்டெயிலாக சொல்லி இதுதான் சொல்லும்போது நாங்களும் உங்களுக்கு சொல்கிறோம், ஓகேங்களா?
ஓகேவா?
ஆ ஓகே, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
சரி, ஓகேங்க. பாருங்க, பத் பத்திரமா இருங்க.
இந்த இடமெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. தெரிஞ்சவங்க நாங்கள் எங்கே இருக்கிறோங்கிறத கமெண்ட்ல சொல்லிடுங்க, ஓகேங்களா?
ம் பாய்.
பாய்.